உங்களுக்கு நமது நாட்டின் முன்னாள் பிரதமர் Atal Bihari Vajpayee அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட நாட்டின் மிக முக்கியமான 4 நகரங்களை இணைக்கக்கூடிய முக்கிய திட்டமான தங்கநாற்கரச்சாலை திட்டம் பற்றி தெரியுமா? நமது இந்திய நாட்டின் வடக்கிலிருந்து தெற்காக புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை மற்றும் மீண்டும் புதுடெல்லி என்று நாற்கர வடிவில் இணைபடக்கூடிய இந்த தேசிய நெடுஞ்சாலையான இந்த தங்கநாற்கரச்சாலை என்ற திட்டத்தை நமது இந்திய நாட்டின் சாலைகளை மேம்படுத்தவும் விரைவான விபத்தில்லாத போக்குவரத்தை உருவாக்குவதற்காக 1999இல் நமது முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் கனவு திட்டம்தான் தங்க நாற்கர சாலை திட்டம். நாற்கர வடிவில் இணைபடக்கூடிய இந்த சாலையின் மொத்த நீளம் 5846 கிலோமீட்டர் ஆகும். சரிங்களா? உலகிலேயே 5வது நீளமான கட்டமைப்பாக இந்த தேசிய நெடுஞ்சாலை கூறப்படுகிறது. சுமார் 60,000 கோடி மதிப்பீட்டில் இந்த சாலை திட்டம் உருவாக்கப்பட்டது. டெல்லி கொல்கத்தா இடையே 1453 கிலோமீட்டர் தூரத்திற்கும், கொல்கத்தா சென்னைக்கு இடையே 1667 கிலோமீட்டர் தூரத்திற்கும், சென்னை மும்பைக்கு இடையே 1290 கிலோமீட்டர் தூரத்திற்கும், மும்பை டெல்லி இடையே 1419 கிலோமீட்டர் தூரத்திற்கும் தங்க நாற்கர சாலை திட்டம் செயல்படுத்தப்பட்டு பணிகள் 2011ஆம் ஆண்டு முழுமை பெற்றது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தங்க நாற்கர சாலை ஆந்திராவில் தான் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் 1014 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆந்திராவிலும் தமிழ்நாட்டில் 342 கிலோமீட்டர் தூரத்திற்கும் இந்த தங்க நாற்கர சாலை திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா?